மீனாட்சி பொண்ணுங்க கம்மிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம ரெங்கநாயகி வந்து பேசிகிட்டு இருக்க சீன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் வெற்றி, நான் சொல்கிறது உன் காதில் கேட்குதா இல்லையா அப்படின்னு கேட்க, என்னம்மா அப்படின்றாங்க. ஒருத்தி பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வீடேறி வந்து நின்றுட்டு நம்ம எல்லாரையும் அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு போகிறடா, குடும்பத்தோட அவளை வீட்டை விட்டு துரத்தி நீ அடித்து அனுப்பணும் வெற்றி, புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, அம்மா என்னம்மா அப்படின்றாங்க. ஆமாடா, 24 மணி நேரம் எனக்கு கெடு வச்சிருக்கா, அவள் எனக்கு கெடு வச்சிருக்காளா? இங்கே பாரு வெற்றி, நீ போய் அவளை அடித்து ஊரை விட்டே துரத்துற, அவள் யாருடா நம்மளை இந்த ஊரை விட்டு போன்னு சொல்கிறதுக்கு? இங்கே பாரு, உன் அடி தாங்காமல் இந்த ஊரை விட்டு அவங்க ஓடணும், நீ வந்து சொல்லணும், அம்மா என் அடி தாங்காமல் அவங்க ஊரை விட்டே போயிட்டாங்கம்மா, நீ என்கிட்ட வந்து சொல்லணும், போ வெற்றி, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்படி மண்ணு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க, என்னம்மா பண்ணணும் அப்படின்னு மறுபடியும் கேட்க, என்னடா உனக்கு புரியவே இல்லையா, படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் என்ன செய்யணும் ஒன்று செய்யணும்னு என்கிட்ட நின்று கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போது சக்தி மனசில் நினைக்கிறாங்க, ஐயோ போச்சு, இவன் ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணிட்டா நமக்கு தானே தேவையில்லாத பிரச்சனை வரும், ஐயோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு மீனாட்சி மனசில் நினச்சிக்கிறாங்க, போச்சு சாமியார் சொன்ன மாதிரியெல்லாம் நடக்குதே, வெற்றி தம்பி மட்டும் போய் பிரச்சனைக்கு போயிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் மனஸ்தாபம் வர்றது உறுதி, ஐயோ கடவுளை நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வெற்றி உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்க, கிளம்பி போடா அப்படின்றாங்க. அதை கேட்டது மீனாட்சி அம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னது அப்படின்னு சொல்லிட்டு ரெங்கநாயகி ஷாக்காய் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருது.